நல்ல பிள்ளையார் மிக நல்ல பிள்ளையார், செல்ல பிள்ளையார் அருள் தெய்வ பிள்ளையார். காவிரியை ஓட விட்டு ஆடும் பிள்ளையார், காவிரியை ஓட விட்டு ஆடும் பிள்ளையார். கோயில் முன்னே கொலுவிருக்கும் மூத்த பிள்ளையார், தலையில் குட்டி கொண்ட பேர்களுக்கு அருளும் பிள்ளையார். கோயில் முன்னே கொலுவிருக்கும் மூத்த பிள்ளையார், தலையில் குட்டி கொண்ட பேர்களுக்கு அருளும் பிள்ளையார். பாரதத்தை எழுதி வைத்த ஞான பிள்ளையார், பாரதத்தை எழுதி வைத்த ஞான பிள்ளையார். குத்தி முத்தி காட்சி தரும் சக்தி பிள்ளையார், குத்தி குத்தி காட்சி தரும் சக்தி பிள்ளையார். நல்ல பிள்ளையார் மிக நல்ல பிள்ளையார், செல்ல பிள்ளையார் அருள் தெய்வ பிள்ளையார், அருள் தெய்வ பிள்ளையார். நல்ல பிள்ளையார் மிக நல்ல பிள்ளையார், செல்ல பிள்ளையார் அருள் தெய்வ பிள்ளையார், அருள் தெய்வ பிள்ளையார்.